அல்லும் பகலும் ஆண்டவனே துணை என வாழும் மேசராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. வாழ்க்கை வளமாக நலமாக வாழ்ந்துதான் பார்ப்போமே, வாழ்வே வழி இல்லையே, ரொம்ப வலிக்குதே. இதுதான் மேசத்தினுடைய இப்போ இருக்கக்கூடிய மனநிலை. இது மாறுமா? விடை கிடைக்குமா? எந்த தெய்வம் எனக்கு பதில் சொல்லும்? தூக்கி வைப்பதும் அவனே, உன்னை தூக்கி சுமப்பதும் அவனே. நம்பிக்கையுடன் ஓடு, நிழலாய் அவன் வருவான், உன்னை காத்திடுவான். நெஞ்சில் அவனே என்றும் சிவனே. மேசராசிக்கு புரிஞ்சிருக்கும். சிவனை தொழுக, சிவனை நினைக்க, சிவபெருமான் கிட்ட சரணாகதி அடைய எல்லாம் மாறும் வளமாக நலமாக. உங்களுடைய கேள்விக்கான பதில் இதுவே. செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவன். அப்படி பார்த்தாக்க முருகப்பெருமானை தானே வழிபாடு செய்யணும். கரெக்டு தாங்க. ஆனால் அவரையே உருவாக்கி சிவபெருமானை வழிபாடு செய்தால் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும்? உணர்ந்து வழிபாடு செய்யணும். அதாவது சிவ தேடல் தொடங்கிவிட்டால் கர்ம வினைகள் தொடாத தொடராத நம்ம தப்பிச்சிடலாம். மாற்றத்தை தேடி சிவபெருமான் கிட்ட உங்கள் மனசை ஒப்படைச்சிருங்க. சக்தியும் நீதான், பக்தியும் நீதான், சிவனே நீ இல்லாட்டி இங்கே அணுவும் இல்லை, அசைவும் இல்லை. இப்படி மொத்த ஆசாபாசங்களையும் மொத்த தேடல்களையும், புரியுதுங்களா, மொத்த கஷ்டங்களையும் எல்லாத்தையுமே அந்த சிவபெருமான் கிட்ட ஒப்படைச்சிருங்க. அவர் பார்த்து பாருங்க. சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் ஆதி அவர்தான். அழிக்கவும் தெரியும், காக்கவும் தெரியும், நம்முடைய கஷ்டங்களை போக்குறதும் தெரியும், வாழ்க்கையும் கொடுப்பார். அந்த வகையில் மேசம் வந்து இப்போ ஒரே கன்ஃபியூசனாக இருக்கும். என்னம்மா சொல்கிற, ஏதோ பேசிட்டு இருக்க, இந்த மாதிரி தான் சொல்லு, எல்லாம் இருக்கட்டும், என்ன சிவபெருமானை வழிபாடு செய்யணும், சரி ஓகே நான் பண்ணிக்கிறேன், வேற இப்போ இந்த பதிவு எதுக்குன்னு சொல்லு, தலைப்பு என்ன போட்டிருக்க அப்படின்னு கேட்குறீங்க. மறுபிறவி எடுக்கக்கூடிய மேசம், புரியுதுங்களா? ஆனால் இனி உயிரே போனாலும் இதை மட்டும் செய்யக்கூடாது. ஜூன் ஒன்றாம் தேதி முதல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில அதிசயங்கள் நிகழப்போகுது. அலட்சியப்படுத்தாமல் இதை பாருங்கள், நல்லா இருப்பீங்க. நம்ம ஒரு விஷயத்துக்கு எப்போவுமே மறந்துடும். நல்லா இருக்கும்போது பெருசாக நம்ம கண்டுக்கிறது இல்லை. காலம் வரப்போ தான் கடவுள்கிட்ட யாராச்சும் சொல்லி இருந்தால் நான் செய்யாமல் போயிருப்பேன், யாராச்சும் சொல்லி இருந்தால் நாங்கள் போகாமல் போயிருப்பேனா, இந்த இதை வந்துட்டு பின்னாடி தான் அதை உணர முடியும்.
தெளிவுபடுத்தவும் இந்த jothidam. jothidam அப்படிங்கிறது ஒளி இருண்டு போன உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் ஏற்றக்கூடிய விஷயம்தான் இந்த aanmeegam. புரியுதுங்களா? புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் மாற்றிக்கோங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மேசராசிக்காரவங்க அப்படின்னா யாருங்க? கோபக்காரவங்க, முரட்டுத்தனமான ஆளுங்க இப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. இவங்களை பற்றி தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க, தெரியாத தெரியாதவங்களும் சொல்லுவாங்க. ஆனால் மற்றவங்களுக்காக உழைத்து ஏமாறக்கூடிய ஆடு யார்? நம்புவது கசாப்பு கடைக்காரனை தானே நம்புது. இப்படி பொய்யையும் உண்மைன்னு நம்பி நிறைய பேர்கிட்ட ஏமாந்து நிற்கக்கூடிய பாவப்பட்ட ராசி. செவ்வாயை அதிபதியாக கொண்டதுனால சில நேரங்களில் கோபப்படக்கூடிய ராசி. செயல்பாடு செயல்பாடுகளில் வேகம் இருக்கும், விவேகம் இருக்கும். நல்ல மனுஷன், சுயநலம் இல்லாதவங்க, அதாவது தன்னலம் கருதாமல் மற்றவங்களுக்கு உதவக்கூடியவங்க. அடடா, இந்த கலிகொத்துல மேஸ் கலிகாலத்தில் மேசராசிக்காரவங்க அன்ஃபிட் இருந்தால் எப்படிங்க வாழ முடியும்? உண்மைதாங்க, புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு ஒரு சிலர் எல்லாம் கமெண்ட் பண்ணுவீங்க. ஏன்னா மேசராசியை பொறுத்த வரைக்கும் இப்பேற்பட்ட குணநலன்கள் கொண்டவங்க தான் ஒரு சிலர் இருப்பாங்க. படபடன்னு பேசுவாங்க, எதுலேயும் இதை உட்கார்ந்து யோசிக்காம எல்லாம் கிடையாது. பிடிச்சா பிடிச்சிருக்கு, பிடிக்கலைன்னா பிடிக்கல பேசக்கூடியவங்க. ஈஸியாக நம்பிடுவாங்க, ஈஸியாக ஏமாந்து போயிடுவாங்க. இதனால் வெற்றிவேல் முருகனை துணை கொண்டாலும் எங்களுக்கு தோல்விகள் மட்டும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு ஏதாவது மாற்று மருத்து மருந்து சொல்லுங்க ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறமா நீ பலனை சொல்லுவ. இப்படியும் ஒரு சில பேர் யோசிப்பீங்க. சொல்லிட்டா போச்சுங்க. முதல்ல நீங்கள் யார் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எந்த மாதிரியான மாற்றங்களை நீங்கள் செஞ்சுக்கணும், அதே போல் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்கும், இதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும், இல்லை எப்படி வந்துட்டு விட்டு விலகி நிற்கணும், இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதோட நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடும் தெரிஞ்சுக்கிட்டா மாற்றம் வருங்க, ஏற்றம் வரும். அட சும்மா வளவலன்னு பேசாதம்மா, சீக்கிரம் என்ன சொல்ல வரையோ சொல்லு நினைப்பீங்க. உடனே சொல்கிறீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜூன் மாதம் அப்படிங்கிறது இப்போ மேசராசிக்காரவங்களுக்கு விரைய சனியாகவே இருந்தாலும் சரி அசால்ட்டாக தூக்க போகிறாங்க. ஜாக்பாட் யோகம் காத்துக்கிட்டு இருக்குங்க. அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று முக்கியமான பயிற்சி இருக்குது. எல்லாரும் பயத்தை விட்டுட்டு பயிற்சி அதுதான் உங்களுக்கு விரைவாக சனி ஸ்டார்ட் ஆக போகுது. சனி பகவானுடைய பார்வையிலிருந்து நமக்கு பாதுகாப்பு தரக்கூடியவர் யார்? தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான். அவருடைய பயிற்சி கட்டாயம் இவர்கிட்ட இருந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்குது. இதோட ராகு கேது இவங்க யார்? நிழல் கிரகம். இவங்க நல்லவங்களுக்கும் இல்லை, கெட்டவங்களுக்கும் இல்லை. இவங்க தனிப்பட்ட முறையில் குணாதிசயங்கள் இல்லை. இவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த அதில் தகுந்த மாதிரி பலன் தரக்கூடியவங்க. அந்த வகையில் இவங்களுக்கு வரக்கூடிய பாதிப்பையும் அசால்ட்டாக சமாளிக்கலாம். இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் மேசராசிக்காரவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது, அதாவது லக்னத்தில் சுக்கிர பகவான் உட்கார்ந்து இருக்கிறாரு. இதை தொடர்ந்து தான் இந்த மாதமே இருக்குது. அந்த வகையில் செல்வ செழிப்போடு வாழக்கூடிய காலம்தான் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அமைய பெற்றிருக்கு. என்னங்க எடுத்த உடனே யோகமாக வேலை செய்து இப்போ கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாமா? மேசராசி, ashwini நட்சத்திரம், bharani நட்சத்திரம், karthigai நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மூன் மூன்று பேருக்கும் இது பொருத்தமாகும். பார்த்துக்குங்க. உங்களுக்கான பலன்கள் எப்படி நாங்கள் சொல்கிறோம்னா, உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் இப்போ எங்கெங்கே இருக்காங்க, தனிப்பட்ட ஜாதகங்கள் வச்சு கிடையாதுங்க. இது பொதுப்படியான மேசராசிக்கான ஜாதகத்தை வச்சு சொல்கிறது. ராசியில் சுக்கிரன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவான், இவர் கூடவே புதன் பகவான் கூட்டணியில் சூரியன் புதன் இவங்க ரெண்டு பேருமே தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்காங்க. அடுத்து தைரியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான், அடுத்து சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான், அவர் கூடவே உங்களுடைய அதிபதி செவ்வாய். இதை தொடர்ந்து பஞ்சமஸ்தானாதிபதி பாவக்கிரகம் கேது பகவான், லாபஸ்தானத்தினுடைய பகவான், இவர் கூடவே ராகு பகவான். ஒன்பது கிரகங்களும் இப்படி வலம் வரக்கூடியது. இந்த நேரத்தில் இந்த கிரக மாற்றங்கள் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகவான் வந்து பார்த்திங்கன்னா தனவாக்கு ஸ்தானத்தில் மாற்றங்க. அடுத்து உங்களுக்கு வந்து எட்டு ஆறு இரண்டாயிரத்தி ஐந்தில் செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாற்றம். அடுத்து பதினாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சூரிய பகவான் தனது வாக்கு குடும்பஸ்தானத்தில் வீரியஸ்தானத்துக்கு மாறாரு. இந்த இடத்துல இருந்து ஃபஸ்ட்டு புதன் பகவான், இரண்டாவதாக சூரிய பகவானும் இடமாற்றம் மாறாருங்க. அடுத்து வந்து இருபத்தி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலேருந்து மாற்றம் அடைகிறாரு. அடுத்தது கடைசியாக இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. இப்போ கிரக நிலையோட அமைப்பை பார்த்தாச்சு. இந்த மாதத்திற்கு நிகழக்கூடிய ஐந்து கிரக மாற்றத்தையும் பார்த்தாச்சு. சரிங்களா? இதனால் எந்த ஒரு காரியத்தையும் எப்படி முடிக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். மனசுக்குள்ளேயே திட்டம் போட்டு ரகசியமாக அதை ஃபாலோ பண்ணி காரியம் சாதிக்கும் திறமை பெற்ற மேசராசிக்கு ஜாக் பாட் தானே சொல்லுவாங்க. முதல் விஷயம் என்ன தெரியுமா? பண வரத்து அதிகமாக இந்த மாதம் பொருளாதார நிலை ஓங்கி நிற்க போகுது. அதோடு உங்களுடைய முயற்சிகளில் கூட சாதகமான பலன்களை, முயற்சினா என்ன நடக்குமோ நடக்காதோ செஞ்சுதான் பார்ப்போமா அப்படின்னு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் அது தொட்டதை எல்லாமே துலங்குங்க. அதே போல் சுதந்திர எண்ணம் உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்களில் உங்கள் மனசுக்கு நிறைவை ஏற்படுத்தும். தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கீங்களோ, பெண்களோ ஆண்களோ எல்லாருக்கும் பொருந்துங்க. இது வந்து நான் ஆணுங்க நான் பொண்ணுங்க அப்படின்னு மாற்றிக்க முடியாதுங்க. எல்லாத்துக்குமே இது பொருத்தமாகும். உங்களுடைய வியாபாரம் தொடர்பாக போயிட்டு வருவீங்க. போட்டிகள் விலகும். உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாமல் அனுசரித்து நடந்துக்கோங்க. நன்மைகள் அதிகமாகும். அதே போல் உத்தியோக பணிகளில் இருக்கீங்க அப்படின்னா அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலும் சரி, முன்னேற்றம் உண்டாகும். பணவரவு திருப்தியை ஏற்படுத்தும். மேலிடம் உங்களுக்கு நல்ல அணுகுமுறையை நீடிக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் காணப்படும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். இதெல்லாம் இருக்கட்டுமா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொன்னேன் இல்லை, செஞ்சிரதா அப்படின்னு சொன்னேன்ல, அதாவது உசிரே போனாலும் ஒரு விஷயம் மட்டும் செஞ்சிடாத அப்படின்னு சொன்னேன்ல, என்னன்னு டக்குன்னு சொல்லுமா பார்க்கலாம், அது நான் குறிச்சே வச்சுக்கிறேன் அப்படின்னு கேட்பீங்க. மேசராசிக்காரவங்க மனசில் பட்டதை படபடபடன்னு பேசக்கூடியவங்க தான். ஆனால் இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் வார்த்தைகளில் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். இது உங்களை முடியாத விஷயம்தான். அதுக்கு தான் சொன்னேன், எழுதி கூட வச்சுக்கோங்க. பேசுகிறாங்களா அவங்கள பேசிட்டு அவர் கருத்துக்களை என்னங்கிறத கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பதில் கொடுக்க பாருங்கள். அவங்க பேசிகிட்டே இருப்பாங்க. டக்குன்னு வந்துட்டு இல்லை இல்லை இப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தரப்பை சொல்ல வந்தோம்னா அது தேவையில்லாத வாக்குவாதமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உசிரே போனாலும் இந்த விஷயத்தை மட்டும் செஞ்சிடாதீங்க, மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்கும். அடுத்தது வாழ்க்கை துணையோட நலன்ல அக்கறை காட்ட போகிறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பண வரத்து அதிகமாகி உங்களுடைய பொருளாதாரமே ஓங்கி உயரப்போகுது. முயற்சிகள்லையுமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்களை கூட கவனமாக செய்ய போகிறீங்க. இதோட உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளையும் நீண்ட நாட்களாக நீங்கள் செய்ய நினைத்த ஒரு காரியத்தையும் செய்து முடிப்பீங்க. உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடுது. கலைத்துறையில் இருந்தவங்களுக்கு இல்லை மதிப்பு மரியாதை கூடுறதுக்கும் எல்லாத்துக்குமே பொருத்தமாகும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்க உங்கள் வார்த்தைகள்லாம் நிதானத்தை கடைப்பிடிங்க. துறையில் அரசாங்க துறையில் இருக்கிறவங்க கட்டாயம் யோசித்து பேசுகிறதும் அரசியலில் இருக்கிறவங்களும் யோசித்து பேசுகிறதும் நல்லதுங்க. எது பேசுகிறோம் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு கூட ஒன்றுக்கு ரெண்டு முறை பார்த்து யோசிச்சுக்கோங்க. மற்றவங்க கிட்ட கொடுத்து கூட உங்களோட நலம் பெருமைகளை வந்து கொடுத்து இது பேசினா கரெக்டாக வருமானு பார்த்துக்கோங்க. அதே போல் எதை பேசுகிறோம்னு முன்னாடியும் அந்த பேச்சுக்கு தகுந்த மாதிரி டே நீங்கள் வந்து எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லதுங்க. முடிஞ்ச அளவுக்கு அரசியலில் இருந்துட்டு இதெல்லாம் பேசாமல் இருக்க முடியுமா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. பேசலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஓரளவு உண்மையாக பேசணும் பாருங்கள். ஆஹா அப்படியெல்லாம் மேசராசிக்காரவங்களாம் போய் பேசுகிறோம் அப்படின்னு கேட்காதீங்க. நான் சொல்லிகிட்டே இருக்கேன். யாராக இருந்தாலும் சரி, பேசுகிறீங்களா வார்த்தைகளை இனிமையாக பயன்படுத்த பாருங்கள். அடுத்து உங்கள் நண்பர்கள்கிட்ட உறவுகள்கிட்ட ரொம்ப சிறப்பு இருக்கணும்னா விட்டு கொடுத்து போங்க, நல்லது. வாழ்க்கையில் முன்னேற அக்கறை காட்டுவீங்க. மனசில் துணிவு அதிகமாகும். பண வரவுங்கிறது நீங்கள் எதிர்பார்த்தபடியே திருப்திகரமாக இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சக மாணவர்களுக்கு கருத்து மாற்று கருத்துக்களை கூறமாக அனுசரித்து நடந்துக்கோங்க. சுமூகமாக சூழல் ஏற்படுத்திக்கோங்க. முன்னேற்றம் உண்டு. இப்போ இதிலிருந்து மேசராசி புரிஞ்சுக்கணும். என்ன தெரியுமா, சின்னவங்களோ பெரியவங்களோ நீங்கள் என்ன வேலை வேணால் செய்யுங்க.
ஒரு ரூபாய் சம்பாதிக்க இல்லை ஒரு ரூ ஒரு கோடி ரூபாய் சம்பாதிங்க. என்ன சம்பாத்தியம் இருந்தாலும் என்ன வேலை செஞ்சாலும் திரும்பவும் சொல்கிறேன், எல்லாரையும் அமைதியாக நடத்துங்க. எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்தவன் கெட்டு போகிறது இல்லை. பொறுமையாக இருங்க. இதுதான் உங்களுக்கான தாரக மந்திரம். சரிங்களா? இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இந்த மாதம் மாதிரி இந்த வருஷத்துக்கு ஒரு சிறப்பான மாதத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது. அவ்வளவு எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி தொடரும். பொருளாதாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, பொதுவாக காசு பணம் பணத்துக்கு குறைவே இருக்காது. இப்போ ஒருத்தவங்களுக்கு பண வரவு நல்லா இருக்குன்னா அவங்களுக்கு ஜாதகத்தில் தனஸ்தானம் சரி, தன காரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் சரி நல்லா இருக்கணும். அந்த வகையில் உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தற்போது சுக்கிர பகவான் ராசியில் அமர்ந்து மாதத்துடைய தொடக்கத்திலேயே இருக்கிறதுனால மாதம் முழுவதுமே உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். பொருளாதார ரீதியில் நல்ல வலுவாக முன்னேற்றம் ஏற்படும். ஏன்னா சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ராசியில் அமர்ந்த இடமான சூரியன் முதல் பதினைந்து நாட்களுக்கு ராசியில் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால ராசி வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. குடும்பத்தை நடத்துவதற்கு, தொழிலை நடத்துவதற்கு இதுவரைக்கும் தடைகள் அனைத்தும் நீங்குது. பண வசதிகள் எல்லாமே கிடைக்கிது. அடுத்து விரய சனி விரய சனி ஏழரை சனி தொடங்குது. உள்ளவங்க இந்த மாதத்தில் வேலையில் மாற்றம் உண்டாகும். உடனே பயப்பட வேண்டாம். என்னடா அது வேலை மா மாறுறோமா அப்படின்லாம் அசால்ட்டாக அது அமையும். பயப்படவே தேவையில்லை. நல்ல வேலை, நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அதாவது வரக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே வளர்ச்சியை முன்னேற்றத்தையும் கொடுக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கிறேன், முன்னேற போகிறேன் காலகட்டமாக கூட இந்த காலகட்டம் இருக்க போகுது. ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணத்தை குறிக்கக்கூடியது. மேசராசிக்காரவங்க ஏழாம் இடத்துக்கான அதிபதி சுக்கிரன். சுக்கிரனுடைய அருளாசையினால் கூடி வரும். பெண்களுக்கு எல்லாம் மனசுக்கு பிடிச்ச மாதிரி மணமகன் அமைவாங்க. அப்போ ஆண்களுக்கு அமையா அமையாதுங்களா? உங்களுக்கும் தாங்க அமைதியாக சூப்பரான உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா வரனும் அமையுங்க. அதாவது ராசிநாதனுடைய செவ்வாய் ஜூன் மாதத்தில் முதல் ஏழு நாட்கள் நீச்சமாக இருக்கிறார். எட்டாம் தேதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போகிறாருங்க. அது எட்டாம் தேதிக்கு மேலே திருமணம் சம்மந்தப்பட்ட எந்த காரியம் வந்தாலும் சரி நல்ல வரன் அமையும், நல்ல கணவர் அமைவாங்க, நல்ல மனைவி அமைவாங்க, அருமையான வாழ்க்கை துணை அமைய கிடைக்கும். பொறுத்த வரைக்குமே யோகம் நிறைந்த மனைவி அமைவாங்க. காதல் வளரக்கூடிய நேரங்க இது. அடுத்து மாணவர்களுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு அருமையான மாதமாக இருக்க போகுது. சூரியன் குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கிறதுனால மாணவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு உதவிகள் கிடைக்கும். குறிப்பாக பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு இந்த மாணவர்களுக்கு நான்காம் இடத்துல இருந்து செவ்வாய் ஐந்தாம் இடத்துக்கு போன பிறகு உயர்கல்வி விரும்பிய துறைகளில் கிடைக்கும். அதே மாதிரி தேர்ந்தெடுக்கக்கூடிய படிப்புகளில் துறைகளுமே நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய, அதாவது எதிர்காலத்துக்கு அதீத பலன்கள் தரக்கூடியது.
ஒட்டுமொத்தமாக மேசராசிக்கு வீடு, நிலம், வாகனம் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியது. அதே போல் மூத்தவங்களுடைய ஆசீர்வாதத்தால் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். அலுவலகத்தில் உங்கள் திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அட சூப்பராம்மா, கேட்கவே நல்லா இருக்குது. இப்போ ஜூன் மாதம் எங்களுக்கு நல்லா இருக்குமா? இப்போ வரைக்குமே பார்த்தா ஜூன் மாதம் மேசராசிக்கு பொது பலன்கள். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்குமே இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது? முதல்ல ashwini நட்சத்திரம். நடக்கிறது எல்லாமே நன்மைக்கேனே நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதங்கிறது நன்மையை தரக்கூடிய மாதம். ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கிறாரு. பிரச்சனை பிள்ளைகள்னால கவலை இந்த நிலையில் மாற்றம் வருது. லாபஸ்தானத்தில் கர்மகாரகன்னு சொல்லக்கூடிய சனியும் யோக காரணனாக ராகுவும் சஞ்சரிக்கிறாரு. தொழிலில் உத்தியோகத்தில் ஏற்பட்ட தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்குது. குழப்பங்கள் விலகுது. மூடி மூடி கிடந்த தொழில் வந்து திறக்க போகிறீங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். புதிய தொழில் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். வெளியூர் பயணத்தினால லாபம் ஏற்படும். மாணவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகுது. தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன், சொந்த வீடு வாங்குறது வெற்றி உண்டு. வரவேண்டிய பணம் கைக்கு வரும். அரசு வழியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வர்றது. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகளில் தெளிவு இருக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் இருக்க போகுதுங்க. தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ கூலி வேலை செய்தாலும் சரிங்க, நெருக்கடிகள் விளங்குது. சந்திராசிரமம் தினங்களில் எல்லாம் கவனமாக இருங்க. இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் பதினேழாம் தேதி ஒரு நாள் எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் சரிங்க, குறிப்பிட்டு நீங்கள் தொடங்கணும். இது வந்து நல்லதே நடக்கும். இந்த நாட்களில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பரிகாரம் அனுதினம் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும். அடுத்து bharani நட்சத்திரத்தில் வாழ்க்கையில் எப்போவுமே முன்னேற்றங்குதுங்க. நடைபோடக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அதிர்ஷ்டகரமான மாதம்னு சொல்லலாம். உங்களுடைய நட்சத்திரம் சுக்கிரனுடைய மாதம் முழுவதுமே வந்து இருக்கிறதுனால உங்ககிட்ட ஒரு தெளிவு இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். சொந்த வீடு வாகனம் வாங்கக்கூடியது. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். தொழிலை விரிவுபடுத்துவீங்க. வங்கியில் நீங்கள் கேட்ட பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். நல்ல வரன் அமையும். சேமிப்பு உயரும்.
கேதுவான குடும்பத்தில் சொத்துக்கள் இருந்த பிரச்சனை விலக ஆரம்பிக்கும். எதையுமே பேசி தீர்க்க பாருங்கள். குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். அவர்களுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும். பிரச்சனையை சந்தித்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறன் கிடைக்கும். லாப குருவுனால வியாபாரத்தில் கவனம் அதிகமாகும். வெளிநாட்டுக்கு வேலை முயற்சி பண்ணுறவங்க நல்ல வேலை அமையும். இதுவே அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை ஏற்படும். விவசாயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். மாணவர்களுக்கு தேர்வு முடிவு சாதகமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். தொண்டர்களோட பலம் கூடுது. அடுத்ததாக கவனம் எதிலும். ஜூன் மாதம் பதினாறு பத்தொம்போது இந்த இரண்டு நாட்கள் உங்கள் தேவைக்கு உங்கள் நல்ல காரியங்களுக்கு தொடங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க. துன்பம் விலகும், நன்மைகள் உண்டாகும். அடுத்து karthigai நட்சத்திரம். எடுத்த வேலைகள் முடிகிறதுல நம்ம தான் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதங்கிறது யோகமான மாதம், நன்மையான மாதம். குடும்பஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறாரு. வார்த்தைகளில் கவனமாக இருந்துக்கோங்க. வரவு செலவு எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மற்றபடி நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் ராசிநாதனோட சஞ்சாரம் நான்காம் இடமாக சுகஸ்தானத்தில் ஜூன் எட்டாம் தேதி வரைக்குமே அமர போகிறாரு. அவர் நீச்சமாகி இருக்கிறதுனால பெரிய அளவில் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்க போ போகிறது கிடையாது. உடல்நிலையில் தெளிவு இருக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவும் இணைவறதுனால குழப்பங்கள் விலகுது. பிள்ளைகள் மீது அக்கறை செலுத்த வேண்டியது காலம். பூர்வீக சொத்துக்கள் இருந்த நெருக்கடிகள் எல்லாம் மாறுது. அதற்கேற்ற வருமானம் வருது. வாங்க நினச்ச இடத்தை கூட வாங்குவீங்க. சிலர் வந்து புதுசாக வீடு கட்டி தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகுது. முன்னேற்றமான காலம் உண்டாகுது. சிறு வியாபாரிகளுக்கு கூட எதிர்பார்த்த வர்த்தகங்கள் லாபம் உண்டாகுது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அதிபதி குடும்பஸ்தானத்தில் உங்களுக்கு நன்மைகள் செய்ய போகிறாரு. இனி உங்கள் கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் அதிகமாக நடைபெற போகுது அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றமுமே கிடையாதுங்க. இப்போ நான் சொன்னது எல்லாம் பொது பலன் தான். நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்துப்படி சுய ஜாதகத்தின் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து உங்களுடைய விஷயத்தில் பர்சனலாக ஏதாவது முடிவு எடுக்கணுன்னா சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கிறது நல்லதுங்க. நன்றி.